யோ, எடுத்து சாப்பிடுங்கய்யா.
சாப்பிட்லாண்ணா.
ஆ, என்ன சாப்பிட சாப்பிடலான்ட்டு இப்படியே வச்சுட்டு இருந்தீங்க, எப்போ சாப்பிட்டு சேர்த்துறது?
இல்லை, வரும்போது சாப்பிட்டு வந்தோம்.
நம்மள நம்பி தானே கடை வச்சுருக்குறாங்களா?
ஆ.
வயிறு ஃபுல்லாக இருக்குண்ணா.
ம், அப்படியா?
ம்.
நீங்கள் சரிப்பட்டு வர மாட்டீங்க.
ஏண்ணா அப்படி சொல்கிறேன்?
ஆமாம், ஒன்றாந்தேதி இந்நேரம் எத்தனை வாங்கி தின்றுப்போம் தெரியுமா? ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கி தின்ட்டு போயிருப்போம்.
ஆ. ஏ, அப்படி அவர் அப்படி பிடிக்குமா?
ஆ
நான் இப்போ தான் ரெண்டு பேரும் வீட்டில் சாப்பிட்டு வந்தோமா, அதனால் என்ன சாப்பிட முடிய மாட்டேங்குது.
ஆ. ஓ, அண்ணா ஒரு சக்கரை ஒரு டீண்ணா.
ம்.
ம், ஒன்று. ம். அட எங்கே?
அதால சாப்பிட்டோம்.
அட இப்போ தான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்த சரியில்லைன்னு.
இல்லைண்ணா, ரொம்ப நேரம் கூச்சமாகவே இருந்துச்சு, எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியல.
ஆ ஆ.
அப்போ நீங்கள் வேறு சாப்பிடு தம்பி அப்படின்னீங்களா, அதுதான் ரெண்டு பேரும் எடுத்து சாப்பிட்டோம். வேணும் ஒன்று வாங்க சாப்பிடலாம்.
வேண்டாம் வேண்டாம்,
ஏண்ணா
ஏன்?
உங்களை உங்களை நம்பியெல்லாம் எங்கேயும் வெளியே வரக்கூடாதுயா.
வாங்கண்ணா.
ஆ.
ஆ, இப்போ தான் சொல்லி திரும்பி பார்க்கறக்குள்ளே காயத்தை கழுவி வேண்டி வச்சிட்டீங்க.
சரி, ஒன்று வாங்க, ஒன்று மறுபடியும் சாப்பிடல. என்ன போகுது மாதிரி இருக்குது பாருங்க.
வே வேண்டாம், போதும்
ஆ.
போதுண்ணா. ஆ,
சரி, காசு கொடுத்து வந்துடுண்ணா, கிளம்புறோம், ஆவிக்கு போகலாம்.
சரி, பாய்ண்ணா.
காசு ஏடா இதுக்கு தான் வம்பேன்றோட வந்தீங்களா?
கொடுத்து வந்துடுங்க. ஆமாம்.
யோ, காசு கொடுத்துட்டு போயா, டீக்கு மட்டும் தான் காசு இருக்குது.